ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்தி வந்து ரம்யா அப்பாவை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா இதுக்கப்புறம் என் பொண்ணை வந்து மன்னிக்காதீங்க தம்பி, அவள் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தால் தான் அவளுக்கு பாதுகாப்பு, எப்படியாச்சும் அவளை அரெஸ்ட் பண்ணிடுங்க அப்படின்னதும் உடனே இன்ஸ்பெக்டர்கிட்டையும் வந்து நம்ம ரம்யா அப்பா வந்து வாக்குமூலம் கொடுத்துட்றாங்க. இன்னொரு பக்கம் கல்யாண மண்டபத்தில் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்ன நடக்குதுன்னா நம்ம ரியாவும் நைஸா தீபா மாதிரியே வேஷம் போட்டு மண்டபத்துக்குள்ள வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி போலீஸ் எல்லாருமே மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. கார்த்தி போலீஸையும் பார்த்து ஒட்டுமொத்த பேரு செம அதிர்ச்சி ஆறாங்க. கார்த்தி என்னப்பா இது போலீஸோட வந்திருக்க அப்படின்னு கேட்டதும் நம்ம ரம்யா பண்ண கேடித்தனங்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா கார்த்தி வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே தீபா வந்து ரம்யா கன்னத்துல வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, எப்படி என் ஃப்ரெண்டா இருந்துட்டு எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை உன்னால பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி தீபா வந்து ரம்யாவை வெளுத்து எடுக்கிறாங்க. இவ்வளோலாம் சும்மாவே விடக்கூடாதுப்பா, அரெஸ்ட் பண்ணுங்க இன்ஸ்பெக்டர் அப்படின்னு அபிராமி சொன்னதும் ரம்யா வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ரம்யா வந்து கார்த்தி தீபா ரெண்டு பேரையுமே வந்து செமையா முறைச்சிட்டு போறாங்க. எங்க பார்த்தோம்னா ரம்யா வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போறதை பார்த்து தீபா வந்து அழுதுட்டு இருக்காங்க. எப்படி ஒரு சனியை தொலைஞ்சிருச்சுங்கிற மாதிரி எல்லாருமே தீபாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தீபா விஷம் போட்டு ரியா வந்து கல்யாண மண்டபத்துல மறைஞ்சிருக்காங்க இல்லையா? இதை பார்த்து ரியா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. நாம ஒரு பிளான் பண்ணா இங்கே எல்லாம் தலைக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கே, இப்போ என்ன பண்றது, நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரியா ஒரு பக்கம் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா நம்ம ரம்யா கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரியா வந்து அவங்க வேஷத்தை கலைச்சிட்டு நிஜமான ரூபத்துல நேரா ரம்யாவை பார்க்க வராங்க. யார் மாணி, யார் வேணும் உனக்கு? இல்ல சார், ரம்யா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், எனக்கு வேண்டப்பட்டவ, அவ தீபாவுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அவகிட்ட நாலு வார்த்தை நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னதும் சரிம்மா குயிக்கா பார்த்துட்டு போங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொன்னதும் ரியா போய் பார்க்குறாங்க. ச்சே, என்ன ரம்யா எப்படி நடந்து போச்சு, கார்த்தி இவ்வளோ ஈஸியாக காய் நகர்த்துவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னதும் ஆமா நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை, கார்த்திக்காகத்தான் நான் என் சொந்த அப்பாவையே கொலை பண்ற அளவுக்கு போனேன், ஆனா கார்த்தி இந்த அளவுக்கு மோசமா நடந்து பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை ரியா, விட மாட்டேன், அந்த கார்த்தி தீபா யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், யாருக்காக நான் எவ்வளவு தூரம் இறங்கி அடிச்சனோ அவனை என்ன இப்படி தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறமா இனி எதுக்கு அவன், இங்க பாரு நான் ஆசைப்பட்ட பொருள் எனக்கு கிடைச்சே ஆகணும் ரியா, அப்படி இல்லையா அந்த பொருள் யாருக்கும் நான் கிடைக்க விடவே மாட்டேன் அப்படின்னு ரம்யா வந்து கோவமா கத்திட்டு இருக்காங்க. கவலைப்படாத, நீ ஆசைப்பட்ட மாதிரி அந்த தீபாவை கடத்தி நம்ம தீபா கதையை முடிச்சிடலாம். அதே மாதிரி தீபா கார்த்திக்கு கண்டிப்பா கல்யாணம் நடக்காது ரம்யா, நீ இதை பத்தி ஒரே பண்ணாத அப்படின்னதும், இங்க பாரு ரியா, இப்ப வரைக்கும் என்னோட கடைசி நம்பிக்கை நீதான். என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஆனா எப்படியாச்சும் தயவு பண்ணி இந்த கல்யாணத்தை மட்டும் தடுத்து நிறுத்திடு. அந்த தீபா சந்தோஷமா இருக்கவே கூடாது, அவ இல்லாம போகணும் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து செம காண்டாகிறாங்க. கவலைப்படாத, இனி நான் அடிக்க போற அடி ரொம்ப பலமா இருக்கும். சரி ஏதாச்சும் ஐடியா வச்சிருக்கேன் அப்படின்னு ரம்யா வந்து கேக்குறாங்க. எல்லாம் சொல்லிட்டு பண்ணதால தான் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு, இனி சொல்லாம அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விடிஞ்சதும் நல்ல செய்தியோட வரேன் அப்படின்னுட்டு ரியா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் போட்டு, ஆமா ரம்யா பக்கம் யாரும் வந்தாங்களா அப்படின்னதும், ஆமா சார் ஒரு பொண்ணு வந்தா அப்படின்னதும் கார்த்தி அதிர்ச்சி ஆறாங்க. கண்டிப்பா இது அந்த ரியாவா தான் இருக்கும் அப்படின்னு கார்த்தி வந்து கெஸ் பண்ணிடுறாங்க. ரம்யா வந்து கண்டிப்பா ரியா வச்சு ஏதாச்சும் பிளான் பண்ணுவாங்க இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக. ஃபர்ஸ்ட் இந்த மண்டபத்துல ரியா எந்த ரூபத்துல வேணும்னாலும் இருக்கலாம், அவளை முதல்ல நாம கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரூபஸ்ரீயோட பாட்டியும் அந்த ரவுடியும் எப்படியாச்சும் தீபாவை கடத்தணுங்கிற மாதிரி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரியா என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் தீபா மாதிரி வேஷம் போட்டுக்கிறாங்க. அதே சந்தர்ப்பம் தீபா வந்து கடத்துறதுக்கு ரெண்டு ரவுடிங்களையும் வந்து ஆட்களோட ஆட்களை வந்து மண்டபத்துக்கு வர சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரியாவை வந்து தீபான்னு நினைச்சு நம்ம ரூபஸ்ரீட பாட்டி அந்த ரவுடியை வச்சு கடத்திடுறாங்க. இந்த பக்கம் கடத்திட்டு போய் ஒரு ரூம்ல வந்து கட்டி போட்டுடுறாங்க. அங்க பார்த்தோம்னா ஐஸ்வர்யா எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. என்னெல்லாம் ஆட்டம் போட்டடி மாவளி, விடிஞ்சதும் உனக்கு கார்த்தி கூட கல்யாணம் தேவைப்படுதா, எப்படி அந்த கார்த்தியை நீ கல்யாணம் பண்ற நானும் பாக்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல ஐஸ்வர்யா வந்து பேசிட்டு இருக்காங்க. வாயை கட்டி வச்சதால ரியாவால பதில் சொல்லவே முடியல. படுபாவீங்களா, நான் தீபாவே இல்லடி, தீபான்னு நினைச்சு நம்மளை கொல்ல போறாளுங்களே அப்படின்னு ரியா வந்து பயந்துட்டு இருக்காங்க. பாட்டி இந்த தீபாவை இங்க வச்சிருக்கிறது நமக்கு சேஃப்டி இல்லை, கண்டிப்பா அந்த கார்த்தி மூப்பு பிடிச்சு பார்த்து வந்துருவான், அதனால நம்ம இடத்துக்கு கொண்டு போங்க அப்படின்னதும் ஒரு வழியா வந்து மூட்டை கட்டி ரியா வந்து ஒரு குடோன்ல அடைச்சி வச்சிடுறாங்க. ஐயோ எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுமே அப்படின்னு சொல்லி ரியா ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரியா வந்து கைப்பாசியால தண்ணி அப்படின்னு சொன்னதும் கடைசி தண்ணி வச்சு குடிக்கட்டும், வாய்க்கட்டா ஒத்து விடுங்க அப்படின்னதும் உடனே ரியா என்ன பண்றாங்கன்னா, முட்டாள் பசங்களா, நான் ஒன்னும் தீபா கிடையாது அப்படின்னதும், யாரு உன்னோட ஆட்டத்தை எங்கிட்டே காமிக்கிறியாடி அப்படின்னு ரூபஸ்ரீ வந்து அடிக்கிறாங்க ரியாவை. நான் என் பங்குக்கு அடிக்கிறேன் அப்படின்னு ஐஸ்வர்யா அவங்க பாட்டி எல்லாரும் சேர்ந்து அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. உடனே ரியா வந்து தன்னோட முகத்துல ஒட்டியிருந்த தோலை வந்து கலட்டிடுறாங்க. இதை பார்த்து ரூபஸ்ரீ அவங்க பாட்டி அதிர்ச்சியாகிறாங்க. ஐயோ யார் நீ தீபா மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்கா, அப்ப நான் எங்களை தாண்டி நீ தீபாவை பழிவாங்க வந்திருக்கியா அப்படின்னதும், ஐயோ பாட்டி நான் சொன்னல ரியா அது இவதான் அப்படின்னு சொன்னதும் ரூபஸ்ரீ அவங்க பாட்டி அதிர்ச்சியாகிறாங்க. ஏமா நீ முன்கூட்டியே சொல்லக்கூடாதா, என்னமா கோலம் இது அப்படின்னதும், நீங்க எங்க என்ன சொல்ல விட்டீங்க அப்படின்னு சொல்லி ரியா வந்து அவங்களோட திட்டத்தை சொல்றாங்க. இங்க பாருங்க, நான் உங்களை மாதிரி தான் ரெண்டு பேரை விட்டுருக்கேன். இந்நேரம் என் ஆட்கள் அந்த தீபாவை தூக்கிருப்பாங்க. இப்போ கடைசி வரைக்கும் நான் மண்டபத்துல இல்லைன்னா கார்த்திக்கு வந்து சந்தேகம் வந்துடும். மறுநாள் காலையில எல்லாரும் முன்னாடியும் கார்த்திக் குடும்பம் அசிங்கப்படணும். நீங்க என்னன்னா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ரியா வந்து டென்ஷனா கத்திட்டு இருக்காங்க. சாரி ரியா, ஏதோ தவறுதெல்லாம் நடந்து போச்சு, சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி நேரா கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம தீபாவை தான் காமிக்கிறாங்க. தீபா வந்து ரம்யாவை நினைச்சு தூங்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தி வந்து ஃபோன் பண்றாங்க. என்னங்க இது தூங்காம இருக்கீங்க, ஒரு ரிங்லேயே ஃபோன் எடுத்துட்டீங்க அப்படின்னது எப்படிங்க தூக்கம் வரும்? எனக்கு ரம்யாவை நினைக்க நினைக்க ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. என்னங்க இது, அவங்க எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்காங்க. ஆனா நான் ரம்யாவுக்கு உண்மையான நட்பா இருந்தேங்க. அவ போய் எனக்கு துரோகம் பண்ணிட்டாலே அப்படி என்ன கோபம் என் மேல, தன்னோட அப்பாவே கொல்ற அளவுக்கு போயிருக்காளுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு தீபா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கார்த்தி வந்து அதை சொல்லிட்டு போனை வச்சுட்டு இவங்க இப்படி எல்லாம் பண்ணா சரி வர மாட்டாங்க அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா நேரா போய் கதவை தட்டுறாங்க. அங்க பார்த்தோம்னா யாரையுமே காணும். என்ன இது, கதவை தட்டுன மாதிரி இருந்துச்சு, யாரையுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து தீபாவுக்கு வேற நம்மள இருந்து ஒரு போன் வருது. இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் கார்த்தி சம்பந்தமா ஒரு விஷயம் பேசணும், ஒழுங்கு மரியாதையா உண்மை தெரியணும்னா மொட்டை மாடிக்கு வாங்க அப்படின்னதும் தீபாவும் வந்து யாருக்கும் தெரியாம மொட்டை மாடிக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து தன்னோட காதல வந்து ப்ரொபோஸ் பண்றதுக்காக பயங்கரமா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பார்த்து தீபா வந்து ஆச்சரியப்படுறாங்க, யாரு வேலையா இருக்கும் அப்படின்னு. அங்க பார்த்தோம்னா கார்த்தி தான். கார்த்தியை பார்த்து தீபா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க போன் போட்டு என்ன வர சொன்னது நீங்க தானா அப்படின்னதும் ஆமா அப்படின்னு சொன்னதும் உடனே தீபா செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி வந்து ரோஜாலாம் கொடுத்து நம்ம தீபாவுக்கு வந்து அவங்க லவ் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டு தீபா ஓடி போய் கார்த்தி வந்து ஹக் பண்ணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா இன்னும் கொஞ்ச நேரம் தான் விடியறதுக்கு இருக்கு, இந்நேரம் வந்து தீபா தூங்கிருப்பா, வாங்க போய் தூக்கலாம் அவளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து தீபா ரொம்ப பாக்குறாங்க. பார்த்தா அங்க தீபாவை காணும். ஏன்னா தீபா வந்து மொட்டை மாடியில நம்ம கார்த்தி கூட நிக்கிறாங்க இல்லையா. இது பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. எங்க போனா அந்த தீபா, கண்டிப்பா அவ இங்க எங்கேயாச்சும் இருப்பா அப்படின்னு ரூம் முழுக்க தேடிடுறாங்க. ஆனா தீபாவை எங்கே தேடியும் காணு. எனக்கு என்னமோ நம்மளை தாண்டி அந்த தீபா கார்த்தி கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக வேற யாரும் தீபாவை கடத்திட்டாங்களே என்னவோ அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. அதானே இந்த மண்டபத்துல இல்லைன்னா கண்டிப்பா தீபாவை வேற யாரோ கடத்திட்டாங்க, அப்பாடா எப்படியோ இந்த கல்யாணம் விடிஞ்சது நின்று போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம ரூபஸ்ரீ கேங் வந்து செம ஹாப்பி ஆகுறாங்க. ரியாவுக்கு சந்தேகமாவே இருக்கு, என்ன ஆச்சு, என்ன ஆயிருக்கும், ஒருவேளை இந்த விஷயமும் தெரிஞ்சு கார்த்தி வேற ஏதும் திட்டம் போட்டிருக்கலாமா அப்படின்னு சொல்லி ரியா வந்து கெஸ் பண்ணிடுறாங்க. சோ அன்னைக்கு விடிஞ்சிருது. அங்க பார்த்தோம்னா கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் நம்ம ஐஸ்வர்யா கேங்காலையும் சரி ரியாவாலையும் சரி தீபாவை பார்க்கவே முடியல. ஏதும் வேற ஏதும் திட்டங்கள் நம்ம ரியா வச்சு ரம்யா பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு கார்த்தி வந்து வெளி இடத்துல வச்சு நம்ம தீபா வந்து ரெடி பண்ண சொல்லியிருப்பாங்க.
கடைசி வரைக்கும் தீபாவை காணுங்கிறது தெரிஞ்சதும் உடனே ஐஸ்வர்யா, அத்தை நான் ரூம் முழுக்க தீபாவை தேடி பார்த்து எங்கேயுமே காணும் அப்படின்னதும், என் மருமக முகூர்த்த நேரத்துல சரியா வருவா, அதோ அங்க பாரு அப்படின்னதும் தீபா வந்து வெளியில இருந்து வராங்க. இது பார்த்து ஐஸ்வர்யா கேங்